பாரு, ஒன்று நினச்சிக்குங்க, பிசாசு வந்து சில நேரத்தில் நமக்கு கொடுக்குற எல்லாமே பாவம்ன்ற எல்லாமே நிறைய நேரத்தில் இலவசம்தான்ப்பா, இலவசம்தான்ப்பா. கடந்த நாட்களில் வந்து Doctor படித்த ஒரு பையன், டென்டலிஸ்ட்டு, அவனை நான் சந்தித்தேன். அப்படியே மயக்கமாக சர்ச்சுக்குள்ளே வந்தான். இளம் மனைவி, ரொம்ப அழகான பொண்ணு, அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வந்தாங்க. அவனை அவனை வந்து திடீர்னு தள்ளாடுறான். அவனை கீழே உட்கார வச்சேன். என்னப்பா அப்படின்னு கேட்டான். அவங்க அப்பா பெரிய கோடீஸ்வரர், கோயம்புத்தூர்ல வந்து ஒரு டென்டல் ஹாஸ்பிட்டல் வச்சு கொடுக்குற அளவுக்கு அவங்க அப்பா பெரிய ஆளு. ஃபர்ஸ்ட் வந்து ஒரு டென் லேக்ஸ் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ஒரு ஒரு டென்டல் கிளினிக் ஒன்று வச்சு கொடுத்துருக்கிறாரு. ஆனா அந்த பையனுக்கு அந்த இடத்துல செய்யவே முடியல. ஏன் அப்படின்னு கேட்டேன். அவன் சொல்றான், எங்க எங்க அப்பா வந்து ஒரு சர்ச்சினுடைய எல்டர், நான் வந்து சர்ச்சிலே தான் பாஸ்டர் கிடப்பேன், எனக்கு சர்ச்சுக்கு எனக்கு ரொம்ப தூரம் இல்லை, பாஸ்டர் நான் அங்கிள் தான் கூப்பிடுவேன், பாஸ்டருடைய வீட்டில் கிச்சன் வரைக்கும் போய் நான் எடுத்து சாப்பிடுவேன். ஆனால் காலேஜ் படிக்கிறதுக்காக வெளியூர் வரும்போது ஒரே ஒரு பையன் சின்னதாக கொஞ்சம் பொடி மாதிரி ஒன்று கொடுத்தான். என்னன்னு கேட்டேன். இல்லை இதுதான் கஞ்சா அப்படின்னு சொன்னேன். ஏன் ஏப்பா இது ரொம்ப காஸ்ட்லி ஆயிடுச்சு, இது உனக்கு எப்படி கிடைச்சுன்னா? அதெல்லாம் காஸ்ட்லி எல்லாம் கிடையாது, இது ஃப்ரீ தான், நீ டேஸ்ட் பண்ணி பார் அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட்டு எனக்கு கொடுத்த கஞ்சா, ஃபஸ்ட்டு நான் யூஸ் பண்ண கஞ்சா ஃப்ரீயாக வந்துச்சு பாஸ்டர். எனக்கு ஃப்ரீயாக தான் கொடுத்தாங்க. அந்த கஞ்சாவை நான் யூஸ் பண்ணிட்டேன். ஒரு டுவெல் டேஸ், ஒரு பன்னெண்டு நாள் வந்து அந்த கஞ்சாவை எனக்கு ஃப்ரீயாகவே கொடுத்தாங்க. டெய்லி அந்த பையன் வந்து எனக்கு கொடுப்பான். டெய்லி வந்து அடுத்து பன்னெண்டு நாள் தாண்டி அந்த பையன் சொல்கிறான், இல்லை நீ கஞ்சா கொடுக்குற ஜஸ்ட் ஒரு டென் ருபீஸ் கொடுக்குறியா, பத்து ரூபா கொடுக்குறியா? அகைன் நான் வந்து இலவசமாக குடித்த கஞ்சாவை டென் ருபீஸ் கொடுத்து குடிக்க ஆரம்பித்தேன். பன்னெண்டு நாள் தாண்டினதுக்கு பிற்பாடு அந்த அது ஒரு ரெண்டு மூணு மாசம் பத்து ரூபாய் கொடுத்து குடிச்சேன். அதுக்கப்புறம் அவன் சொன்னான், எப்பா இது இப்போ நிறைய கிடைக்கிறது இல்லை, இது இப்போ வாங்கணும்னா நூறு ரூபாய் அப்படின்னு சொன்னான், ஹண்ட்ரட் ருபீஸ். ஆனா ஃபர்ஸ்ட் இலவசமா வந்ததை அடுத்து டென் ருபீஸ் கொடுத்து வாங்கினதை இப்போ ஒரே அடியா ஹண்ட்ரட் ருபீஸ் வாங்கி கொடுக்கணுன்ற ஒரு ஒரு சூழ்நிலைக்கு நான் தள்ளப்பட்டுட்டேன். எனக்கு ஒண்ணுமே பண்ண முடியல. அது அதை அதை என்னால் என்னால் வந்து அதை வந்து கண்டிப்பாக வந்து என்னால் சாப்பிடாம இருக்கவே முடியல. எனக்கு சாப்பிட்டு தான் ஆகணுன்ற ஒரு சூழ்நிலையில் நான் தள்ளப்பட்டுட்டேன். ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுக்க ஆரம்பித்தேன். அதற்கு பிறகு காலேஜ் படித்து முடிக்கிறதுக்கு முன்னாடி ஃப்ரீயாக வாங்கின அந்த கஞ்சாவை ரெண்டாயிரம் ரூபாவுக்கு வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில் தள்ளப்பட்டேன். இப்படியே போதை மாறி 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 கடைசியில் வந்து இந்த பாட்டிலுக்குள்ள ஒரு சின்ன பாம்பு குட்டி அதை உள்ள வச்சு அதுக்குள்ள வந்து அந்த போதைப் பொருளை போட்டு அந்த பாம்புக்குள்ள ஃபுல்லாக போதைப் பொருளை வச்சு நாக்கை நீட்ட சொல்லி அதில் வந்து அது கொத்துமா. அது கொத்திடுச்சுன்னா கிட்டத்தட்ட ஒரு த்ரீ டேஸ் ஃபோர் டேஸ் வரைக்கும் உலகமே தெரியாத அளவிற்கு போகிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருந்துச்சு. வெறும் டுவெண்ட்டி செவன் இயர்ஸ், இருபத்தி ஏழு வயசான ஒரு பையன்.
எனக்கு எனக்கு நம்பவே முடியல. கடைசியில் எல்லா போதையும் எனக்கு வந்து பழகி போய் இனி கடைசியாக அதை ட்ரை பண்ணணும்னு நினச்சி ஒரு டைம் நான் ட்ரையும் பண்ணிட்டேன். அந்த ட்ரை பண்ணுறதுலேருந்து எனக்கு உச்சன் தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் ஒரு பெரிய கிடினஸ் எனக்கு வந்துருச்சு. நான் நானாவே இல்லை, நான் செத்துறணும், இந்த பிள்ளையும் நான் ஏமாத்திட்டேன், நான் இப்படி என் லைஃப் மாறும்னு நினைக்கல, நான் என்ன பண்ணுறதுன்னே தெரியல. அப்பா கதறாங்க, அம்மா கதறாங்க, புதுசாக கட்டின மனைவி கதறாங்க. ஆனால் அவன் சொல்கிறான், இல்லை இல்லை எனக்கு சூசைட் தான், நான் செத்துருவேன், நான் செத்துருவேன், நான் ரொம்ப நாள் உயிரோட இருக்க மாட்டேன். இந்த சத்தத்தை கேட்கிற யாரோ ஒருத்தர், மகனே பிசாசு கொடுக்கிற பாவம் முதல்ல ஃப்ரீயா தான்ப்பா இருக்கும், முதல்ல இலவசமாக தான்ப்பா இருக்கும். அது நீ வந்து காசு கொடுக்காம வாங்கியிருக்கலாம், நீ விளையாட்டுக்காக ஆரம்பிச்சிருக்கலாம், ஜாலிக்காக ஆரம்பிச்சிருக்கலாம், இல்லை அவனோட சேர்ந்து சிகரெட் அடிக்கிறது உனக்கு ஒரு சும்மா ஒரு பொழுதுபோக்கா இருக்கலாம், அது ஒரு கெத் அப்படின்றது மாதிரி ஒருவேளை உனக்கு முன்னாடி அவன் சொல்லி இருக்கலாம். இந்த கேம் விளையாடுறது, இந்த கேம் விளையாடுறது இதெல்லாம் ரொம்ப ஈஸியா போயிருக்கலாம். கேர்ள்ஸ் கூட நிறைய பேர் பி கேர்ஃபுல், நீ வந்து எல்லாருக்கும் முன்னாடி நல்ல பிள்ளையா இருக்கலாம், எல்லாருக்கும் முன்னாடியும் பரிசுத்தமா வாழலாம். ஆனா மறைவிடத்துல நீ பார்க்கிறது, மறைவிடத்துல நீ கேட்கிறது, இன்னைக்கு ஒருவேளை நீ அடம் பிடிக்கலாம், இதை தரலன்னா நான் உன்னுடைய உன்னுடைய அப்பா உனக்கு பயப்படலாம், அம்மா உனக்கு பயப்படலாம். ஆனா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கடைசியில் உன்னை எங்க கொண்டு போயிடும்னா உன்னிடத்துல இருந்து எல்லாத்தையும் எடுத்துரும் எடுத்துரும். மகன் நீ முன்னாடி போற, நீ பின்னாடி போற, பாவத்துக்கு பின்னாடி போற, அந்த அசுத்த பிலிமுக்கு பின்னாடி போற, நீ போகிற இடம் எப்படி தெரியுமா? ஒரு மாடு அடிக்கப்படும்படி செல்லுவது போலும். மாடு வந்து அடிக்க போகும்போது மாடை எப்படிப்பா கொண்டு போவாங்க? எப்படி போவாங்க? மாடு எப்பவுமே சாதாரணமான இடத்துக்கு மாட்டை கூட்டிட்டு போகும்போது தீவனம் நிறைய போட மாட்டாங்க, தண்ணி நிறைய குடிக்க வைக்க மாட்டாங்க. ஆனா எந்த மாடை கசாப்பு கடைக்கு கூட்டிட்டு போறாங்களோ, கசாப்பு கடைக்கு போகிறதற்கு முன்னாடி அந்த மாட்டுக்கு எவ்வளவு கொடுக்கணுமோ அவ்வளவு கொடுப்பாங்க. அந்த மாட்டுக்கு வெயிட் எவ்வளவு ஏத்தணுமோ அவ்வளவு வெயிட் ஏத்துவாங்க. புல்ல காமிப்பாங்க, தீவனத்தை காமிப்பாங்க. ஆனா இந்த மாடு என்ன நினைச்சுக்கும் அப்படின்னா, நம்மளை ரொம்ப நல்லா பாத்துக்கிறாங்க, ரொம்ப நல்லா பாத்துக்கிறாங்க. இந்த சத்தத்தை கேட்கிற யாரையோ ஒருத்தரை பார்த்து ஆண்டவர் முகமுகமா பேசுறாரு. ஒரு மாடு அடிக்கப்படும்படி போறது போல நீ போற. வாசிங்க, ஒரு மாடு அடிக்கப்படும்படி செல்லுவது போலும் ஒரு மூடன் விலங்கிடப்பட்டு, அப்படின்னா சைக்காலஜிக்கலா பிரச்சனையாகி பைத்தியக்காரன், பைத்தியக்காரனுடைய கையில ஒரு ஒருத்தன் கையில விலங்கு போட்டா அவனுக்கு என்ன தெரியும்னு நினைக்கிறீங்க?
அவனுக்கு ஒன்றும் தெரியாது, தன்னை எங்க கூட்டிட்டு போறாங்கன்னு தெரியாது. ஒரு மூடன் விலங்கிடப்பட்டு போவ தண்டனைக்கு போவது போலும் ஒரு குருவி தன் பிராணனை வாங்கும் கண்ணியை அறியாமல் அதில் விழ தீவிரிக்கிறது போலும். கண்ணி விரிச்சிருக்குது, பெரிய வலை விரிச்சிருக்குது, மேல வந்து நிறைய சாப்பாட்டுக்குரிய பொருள் இருக்குது. இந்த குருவி நடந்து நடந்து பார்க்கும்போது அதுக்கு அங்க இருக்கிற சாப்பாடை எடுக்கலான்னு தோணுது, வேகமா போகுது. ஒரு குருவி தன் பிராணனை வாங்கும் கண்ணியை அறியாமல் அதில் விழ தீவிரிக்கிறது போலும் அவளுக்கு பின்னே போனான். பாவத்திற்கு பின்னே போனான், மொபைலுக்கு பின்னே போனான், கஞ்சாவுக்கு பின்னே போனான், நண்பர்களோடு பின்னாய் போனான். நீங்க அந்த கடைசி லைனை எல்லாரும் சேர்ந்து வாசிக்கணும். அம்பு சத்தமா சொல்லுங்க, எல்லாம் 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 எல்லாரும் பாருங்க. அம்பு அவன் இருதயத்தை கிழிக்கலையாமா, அம்பு அவன் வயித்தை கிழிக்கல, அம்பு அவனுடைய நெஞ்ச கிழிக்கல. அம்பு எங்க போயிச்சாமா? சத்தமா. அம்பு அவன் ஈரலை பிளந்தது. இந்த மெடிசன் டிபார்ட்மெண்ட்ல யாராவது இருந்தா அவங்கள்ட்ட போய் கேளுங்க. நம்முடைய சரீரத்திலே இருக்கிறதுலையே எல்லா அவயவத்துக்கும் ஒரு ஒர்க் இருக்குது. ஆனா நம்முடைய சரீரத்துல இந்த ஈரல் அப்படின்ற ஒரு பார்ட் இருக்கு பாருங்களேன். இந்த பார்ட்டுக்கு இருக்கிற ஒரு பெரிய வேலை என்ன தெரியுமா? இந்த குடிகாரங்க இன்னும் இன்னும் நிறைய பேர் இந்த சூசைட் பண்றதுக்காக நிறைய பேர் எடுத்துக்கிறாங்கல்ல. இந்த சூசைட் பண்றவங்க சாகாம பாதுகாக்கிறதுக்கு ஒரு முக்கியமான அவயவம் என்ன அப்படின்னா ஈரல். நம்முடைய சரீரத்தில் இருக்கிற எல்லா அவயமும் வந்து டக்குன்னு அதுக்கு அட்டாக் பண்ணுனா முடிஞ்சிடும், அது அவ்வளவுதான், அதுக்கப்புறம் அது ரெக்கவர் ஆகாது. ஆனா ஈரல் மட்டும் அதுல டாப் மோஸ்ட் எவ்வளவு நம்முடைய சரீரத்தை ரெக்கவர் பண்ண முடியுமோ, ஈரல் மட்டும் நம்முடைய சரீரத்தில் இருக்கிற ஈரல் மட்டும் திரும்ப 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 அது ஓவர் கம் பண்ணும், திரும்ப திரும்ப ரெடி ஆகும். எவ்வளோ பெரிய பிரச்சனை ஆனாலும் கொஞ்சம் அப்படியே கிளியர் கஷ்டப்பட்டாலும் அதுக்கப்புறம் திரும்பி புதுமையாக மாறும். நம்முடைய உடம்பையே ரீப்ரொடியூஸ் பண்ற, மறுபடியும் மறுபடியும் உயிரை கொடுக்கிற மிகப்பெரிய அவயவம் தான் என்ன அப்படின்னு சொன்னா இந்த ஈரல். ஆனா வேதம் சொல்லுகிறது எங்க டச் ஆயிடுச்சு அப்படின்னா அம்பு அவன் ஈரலை. அப்படின்னா இதுக்கு நான் என்ன அர்த்தம் நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னா, சில பாவத்துல எல்லாம் நீ விழுந்துட்டேன்னா மகன், சில பாவத்துக்கு பின்னாடி நீ போயிட்ட அப்படின்னு சொன்னா திரும்ப மறுபடியும் உன்னை தூக்கி நிறுத்துறது அப்படின்றது தூக்கி நிறுத்துறது அப்படின்றது டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் இந்த ஊரை விட்டு நான் கிளம்பி இருபத்தஞ்சு வருஷம், டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ். இந்த இருபத்தஞ்சு வருஷத்துல இருபது வருஷம் ஊழியத்திலே இருக்கிறேன். எத்தனையோ பேரை பார்த்துட்டேன். எச்சரிக்கும் போதெல்லாம் சொல்லும் போதெல்லாம் நிறைய பேர் கேட்கவே இல்லை மகன், கேட்கவே இல்லை. உங்களுக்கு என்ன தெரியும்? நிறைய பேர் கேள்வி கேட்டாங்க, நிறைய பேர் சந்தேகப்பட்டாங்க. ஆனா ஒரு காலகட்டம் வந்து அதுக்கு அடிமையாகி அதுல இருந்து வெளியே வர முடியாதுன்ற ஒரு சூழ்நிலையில நிறைய பேர் என்னை பார்த்து கெஞ்சி இருக்கிறாங்க, எப்படியாவது என்னை தூக்கி எடுக்க முடியுமா, எப்படியாவது தூக்கி எடுக்க முடியுமா? ஆனா எனக்கு ஒண்ணு தெரியும், இந்த சத்தத்தை கேட்கிற நிறைய பேர் நீ இன்னும் இன்னும் ஆண்டவர் உன்னை கைவிடல, கர்த்தர் இன்னும் உன்னை கைவிடலைன்றதுக்கு ஒரு மிகப்பெரிய அடையாளம் தான் இந்த வாலிபர் முகாம். இந்த வாலிபர் முகாமில் இந்த சத்தத்தை நீ கேட்டுட்டு இருக்கன்னா இந்த சத்தத்தை நீ கேட்க வேண்டிய அவசியமே இல்லை. ஆனா என்னமோ தெரியல, மறுபடியும் மறுபடியும் கர்த்தர் உன்னை தூக்கி எடுக்கணும்ன்ற ஒரே ஒரு காரணத்திற்காக நீ போகாதப்பா, நீ விழுந்துராதப்பா, நீ என்னமோ ரொம்ப பிரச்சனைக்குள்ள போற. உன் மேல ஆண்டவர் நீ பிறக்கும் போதே ஸ்பெஷலா தெரிந்து கொள்ளப்பட்ட பிள்ளை. உன்னை கொல்றதுக்கு பிசாசு எத்தனையோ முயற்சி எடுத்தான். உங்க அம்மா உன்னுடைய வயிற்றுல இருக்கும் போதே நீ சாக வேண்டியவன், அந்த ஆக்சிடென்ட்ல நீ சாக வேண்டியது. ஆனா கர்த்தர் உன் மேல வச்ச பெரிய இறக்கம், உன் கண்ணு முன்னாடியே சாவு நடந்தாலும் உன்னை மட்டும் கர்த்தர் இதுவரையிலும் தப்பிச்சிருக்கிறதுக்கு காரணம், எப்படியாவது உன்னை மீட்டு எடுக்கணும், எப்படியாவது உன்னை தூக்கி எடுக்கணும்னு கர்த்தர் நினைக்கிறாரு. அதுக்காகத்தான் இன்னைக்கு இந்த வாலிபர் முகாமுக்கு கொண்டு வந்திருக்கிறாரு. உன்னை தூக்கி எடுக்கணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா கையை மட்டும் மேல உயர்த்தி இயேசுவேன்னு சத்தமா இன்னும் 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 சத்தத்தை உயர்த்தி, பத்தாது பத்தாது, முழு பலத்தோட முழு பலத்தோட. இதோ சத்துரு தன்னுடைய கையில அம்பை எடுத்து உன் ஈரலுக்கு நேரா குறி வைக்கிறான். நீ திருப்பி ரீப்ரொடியூஸ் ஆக கூடாது, நீ திரும்பி எழும்ப கூடாது. உன் குடும்பத்துல உன் வம்சத்துல ஆண்டவர் உன்னைத்தான் ரொம்ப பெருசா நம்பினாரு. உன் மூலமா குடும்பம் கட்டப்பட போகுது, உன் மூலமா உன் வம்சமே ஆசீர்வதிக்கப்பட போகிறது. உன் வம்சத்திலேயே உன்னுடைய பேரை பெருமைப்படுத்துறதுக்கு ஆண்டவர் விரும்புறாரு. ஆனா சத்துரு அம்பை எடுத்து உன் ஈரலை பிளக்கலான்னு நினைக்கிறான். தடுத்து நிறுத்துறதற்கு கர்த்தருடைய ஆவியானவர் இன்றைக்கு இந்த சத்தத்தை கேட்டுக் கொண்டிருக்கும் போது கர்த்தர் வருகிறார். கையை மட்டும் மேல உயர்த்தி இயேசுவே கிருபை. இப்போ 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 சத்தத்தை உயர்த்தி சத்தத்தை உயர்த்தி பத்தாது. நான் சொன்ன உடனே மட்டும் பண்ணாதீங்க. நீங்க சொன்ன உடனே அதுக்கப்புறம் நிறுத்துறது இல்லை. நீ எப்படியாவது இந்த இடத்துல இருந்து கர்த்தர் உன்னை தூக்கி எடுக்காம இந்த இடத்தை விட்டு நீ போக கூடாது. இன்றைக்கு அஞ்சு மணிக்கு இந்த ஜெபம் முடிகிறதுக்குள்ள ஜெபம் முடிகிறதுக்குள்ள கர்த்தருடைய கரம் உங்க மேல வரப்போகுது. கர்த்தருடைய வஸ்திர தொங்கல் உங்க மேல விழப்போகுது. தேவனுடைய பிரசன்னம் உங்க மேல விழப்போகுது. சத்தத்தை உயர்த்தி இயேசுவேன்னு திரும்ப திரும்ப கூப்பிட்டுட்டே இருங்க. Yes, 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 yes. Praise the Lord. நன்றி ஆண்டவரே, நன்றி நன்றி. நீங்க இல்லாம என்னால வாழவே முடியாது. உங்க நினைவில்லாமல் ஒரு நொடி கூட இருக்கவே முடியாது. என்னால இருக்கவே முடியாது. எல்லாரும் சொல்லுங்க பார்க்கலாம். நீங்க இல்லாம என்னால வாழவே முடியாது. உங்க நினைவில்லாமல் ஒரு நொடி கூட இருக்கவே முடியாது. என்னால இருக்க. இப்ப கைய மேல உயர்த்தி நீங்க தான் எனக்கு எல்லாம். சத்தமா சொல்லுங்க. நீங்க தான் எனக்கு,
எனக்கு எல்லாம் நீங்கதான் எனக்கு எல்லாம், நீங்கதான் எனக்கு எல்லாம்,
நீங்க எனக்கு வேணும் ஆண்டவரே. நீங்க எனக்கு வேணும், நீங்க எனக்கு வேணும், நீங்க எனக்கு வேணும், நீங்க எனக்கு வேணும், எனக்கு எல்லாம். என் தந்தை நீங்க தான், என் தந்தை நீங்க தான், என் அன்னை நீங்க தான்,
என் அன்னை நீங்கதான், என் தந்தை நீங்கதான், என் அன்னை நீங்கதான், என் உயிரே நீங்கதான், எனக்கெல்லாம் நீங்கதான், என் உயிரே நீங்கதான், எனக்கெல்லாம் நீங்கதான்,
நீங்க தான், என் உயிரே நீங்க எனக்கெல்லாம், என் எனக்கெல்லாம் நீங்க தான், நீங்க தான்
எனக்கு எல்லாம் நீங்கதான் எனக்கு எல்லாம், நீங்கதான் எனக்கு எல்லாம், நீங்கதான் எனக்கு எல்லாம்.
ரம்தன மௌரகதலர லிகதரலர சொல்லிட்டே. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா எனக்கு. ஹல்லேலூயா, ஆமென்.